அனைவருக்கும் தீப ஒளி நல்வாழ்த்துக்கள். இடையிடையே பட்டாசு வெடி வெடிக்கும், பட்டாசு சத்தம் கேட்கும், அதையும் கேட்டு அதோட நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வெடி வெடிக்கிறத நிப்பாட்ட போகிறதில்ல. நமக்காக தீபாவளியை வெடி கொண்டாடாமல் இருக்க மாட்டாங்க. ஆகவே நம்ம பேசுவோம். உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து தீபாவளி வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அதாவது இருளகற்றும் ஒளிக்கீற்று, அதாவது இருள் இருக்கு இல்லையா, அந்த ஒரு வறுமை இருள், அதுக்கு பல அர்த்தங்கள் சொல்லலாம். இருள்னாவே இருட்டு, எல்லாமே இருட்டு. நம்ம வாழ்க்கையில் வறுமைகள் வந்தாலே இருட்டு, எல்லாமே தீமைகள் எல்லாமே இருட்டு தானே. அந்த இருட்டுகள் அகன்றுவதற்காக ஒளிக்கீற்று, மின்னலாய் வருகிற ஒளிக்கீற்று, அந்த மாதிரி அமையணும் இந்த தீபாவளி. தீபாவளி வந்து மயமாக இருக்கணும், ஏழைகள் வந்து மனம் குளிரணும் அப்படிங்கிற வகையில் ஒரு கவிதையாக அவர் ஒன்று சொல்லியிருக்காரு. அதை நான் படிக்கிறேன். ஒளிக்கீற்றால் இருள்கிழிக்கும் முயற்சி திருநாள், வெளிச்சத்தில் இணைந்திருக்கும் மகிழ்வு பெருநாள், தீதகன்று நன்மைகள் வாழ்வில் பெருக, தீபாவளி எல்லாருக்கும் நலங்கள் தருக. கவிதையாக பாடிட்டாரு. ரொம்ப வேற எதுவுமே விளக்கமாக விவரமாக, ஏன்னா நாட்டில் எவ்வளவோ வறுமைகள், எல்லா விதமான கஷ்டங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் அந்த ஒரே நாளில் தீபாவளினால் வாழ்த்துனால எல்லாம் அகன்ற போகிறதில்ல. ஆனால் முயற்சி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து என்னுடைய கருத்து. அந்த வகையில் உலகநாயகன் கமல்ஹாசனுடைய வாழ்த்து அமைஞ்சிருக்கு. சரி, இன்னொரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியை பார்த்தேன். TV artist, dubbing artist Janaki Ammal, அவங்களோட உலகநாயகன் கமல்ஹாசன் டப்பிங் அறையிலேருந்து வர்றாரு. அந்த அம்மா போஸ்ட் போட்டிருக்கு. நான் ரொம்ப அவர் எனக்கு எந்த இடத்துல ஏற்ற இறக்கத்தோடு பேசணுங்கிறத கற்றுத்தந்தார். அதுக்கு நான் நன்றி சொன்னேன். அதுக்கு அவர் வந்து சொன்னார், நீ வந்து பேசுனதுக்கு மிகப்பெரிய நன்றின்னாரு. அந்த வார்த்தை, அந்த பாராட்டு எனக்கு ஆஸ்கார் விருது மாதிரி அமைஞ்சதுன்னு அந்த ஜானகி அம்மா சொல்லியிருக்காங்க. சரி, இது எதனுடைய அடையாளம்? ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி உங்களுக்கு காத்திருக்கு. அதுக்கு முன்னாடி நான் ஒரு செய்தியை சொல்லிடுறேன், அதை புரிஞ்சுக்கங்க. பெரியசாமி தேவர் கேரக்டருக்கு ஆட்களை செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கூட்டமாக சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து யாரை போடலாம் பெரியசாமி தேவரா அப்படின்னு நம்ம இவர் விஜயகுமார் அவர் நினைவுக்கு வந்தார். ஏன்னா அப்போ வந்து அந்த அக்னி நட்சத்திரம் இந்த மாதிரி படங்கள்ல அவர் நடிச்சிருந்த அந்த தோற்றம், அந்த கம்பீரம், அந்த இது அந்த பெரியசாமி தேவருக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாங்க. ஒரு சிலர் என்ன சொன்னாங்க, எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர் மதுரை மைந்தன், மதுரை பாச ஈஸியாக வரும், அந்த ஸ்லாங்கு ஈஸியாக வரும், ஆகவே அவரை போடலாம் பெரியசாமி தேவர் கேரக்டருக்குன்னாங்க. ஆனால் நம்ம கமல்ஹாசன், உலகநாயகன் கமல்ஹாசன் நேராக சிவாஜிகிட்ட போனார்.
சிவாஜி அப்போ உடல்நலம் இல்லாமல் இருந்தார். அவர்கிட்ட போய் கதையை சொன்னார். கதையை சொல்லி இது பண்ண உடனே, சரிடா எத்தனை நாள் வேணும் உனக்கு டேட்டு அப்படின்னாரு. ஒரு 7-8 நாள் இருந்தால் போதும் அப்படின்ன உடனே, சரிடா நான் ராமுக்கிட்ட சொல்கிறேன், ராமுவும் ஷூட்டிங் வரட்டும் அப்படின்னு ஒப்புதல் கொடுத்துட்டார். பெரியசாமி தேவராக நடிப்பதற்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒப்புக்கொண்டார். ஒப்புக்கொண்டது மாத்திரமில்ல, டேய் இடைவேளை வரைக்கும் என்னைய பயன்படுத்திக்கிட்டு இடைவேளைக்கு பின்னால் நீயே ஆக்கிரமிக்கலான்னு பார்க்குறியா, கள்ளண்டா மக திருடண்டா நீ அப்படின்னு கமலை செல்லமாக திட்டினாரு நம்ம சிவாஜி கணேசன். அவர் அதை எடுத்துக்கிட்டாரு. இதை மனசில் வச்சுக்கோங்க. அதற்கான பட்டை தீட்டும் வேலை இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அப்படின்னா தேவர் மகன் விரைவில் வருமா? வரும். அதுக்கான வேலைகள் முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, எப்போ வரும்? அது RKFIல தான் அறிவிப்பாங்க. இந்த செய்திகள் வந்தவுடனே நமக்கு சில ஆட்கள்கிட்ட விசாரித்த போது இந்த மாதிரி ஒரு முயற்சி நடந்துக்கிட்டு இருக்கு, அதில் வேலைகளை தீவிரமாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு உலகநாயகன். அவர் ஒன்றும் சும்மா இருக்கலை. இந்த வேலைகளோட அடுத்த பட வேலைகளையும் அவர் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுவும் நடக்குது, ரெண்டும் சேர்ந்து நடக்குது. ஆக மகிழ்ச்சி, இந்த தீபாவளி நாளில் உங்கள் ரசிகர்களுக்கும் கட்சிக்காரர்களுக்கும் ஒரு ஆனந்தமான செய்தி, ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. ஆக பெரியசாமி தேவர் விரைவில் வரவிருக்கிறார். அவருடைய பிள்ளையும் விரைவில் வரவிருக்க. இதில் சில சுவையான சம்பவங்கள்லாம் அப்போ நடந்தது. இந்த இஞ்சி இடுப்பழகான்னு ஒரு பாட்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த பாட்டு ஜானகியினுடைய வாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி ரேவதியினுடைய லிப் மூமெண்ட் அமையலை. இதை உலகநாயகன் கமல்ஹாசன் கவனித்து ஹெல்ப் பண்ணார். இந்த மாதிரி லிப் மூமெண்ட் இருக்கணும் அப்படி. ரேவதிக்கு தமிழ் தெரியும், இருந்தால் அந்த லிப் மூமெண்ட் அது அந்த பாட்டினுடைய ஸ்லாங்குக்கு ஏற்ற மாதிரி, அது வந்து பக்கா தென்னாட்டு மதுரை ஸ்டைலில் இருக்கும் அந்த பாட்டு, அந்த ராகம் இந்த இதெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி லிப் மூமெண்ட் அமையணும்ல. அது உலகநாயகன் கமல்ஹாசன் தான் சொல்லி கொடுத்தாரு. சொல்லி கொடுத்து அது ரொம்ப பிரமாதமாக அந்த மாதிரி நடிச்சிட்டாங்க. சரி, அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான செய்தி. நடிகர் விஷால். நடிகர் விஷால் வந்து இந்த விருதுகளை பற்றி பேசியிருக்காரு. அவருக்கு விருதுகள் கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக சொன்னாருன்னு சொல்ல வரல. பொதுவாக இந்த விருதுகள் இருக்குது பார்த்தீங்களா, முந்தியெல்லாம் சிறந்த நடிகர் நடிகைகள் தேர்வு எடுத்த உடனே சென்னையில் சில சபாக்கள், சில அமைப்புகள் இருந்தது. உடனே அவங்கள போய் புக் பண்ணி இந்த மாதிரி ஒரு கலை நிகழ்ச்சி மாதிரி நடத்தி காசு பார்ப்பாங்க. அது சென்னையில் முந்தி வருடா வருடம் நடந்துக்கிட்டு இருந்தது. இந்த சிறந்த நடிகர் தேர்வு வந்தால் போதும், அதை போய் முடிச்சுட்டு அவங்கள்ட்டையும் பணம் வாங்கிக்கிட்டு இதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த அமைப்புகள் இப்போ காணும்.
இப்போ அவங்களுக்கு இந்த விருதுகள்ங்கிறது நடிகர்களுக்கு ரொம்பவும் பெருமைக்குரியது. ஆனால் விஷால் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு 7-8 பேர் ஒரு ரூமுக்குள்ளே கூடி உக்காந்து விருதுகளை தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்களுக்கு சினிமாவை பற்றி என்ன தெரியும், நடிப்பை பற்றி என்ன தெரியும்? மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு. மக்கள் எதை போற்றுகிறார்கள், எதை பாராட்டுகிறார்களோ அந்த படத்தினுடைய இதை நீங்கள் யாரும் தேர்ந்தெடுக்கிறது இல்லையே. இது ஒரு தரமான செயலாக தெரியலை. தேசிய விருதுகளையும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன். ஆகவே இந்த விருதுகள் எனக்கு வந்துச்சுன்னா வாங்கிக்குவேன், ஆனால் அதனுடைய பணத்தை வந்து ஏழைகளுக்கு நான் செலவு பண்ணிடுவேன். ஏன்னா இந்த விருதுகள் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு விஷால் சொன்னார். இது ஒரு வகையில் சரி அப்படின்னு நினைக்கலாம். இருந்தாலும் ஏற்கனவே விருது வாங்கியவர்களை இதை புண்படுத்துகிற மாதிரி இருக்குது. இப்போ விருது வாங்கியவர்கள் எல்லாம் தகுதி இல்லாதவர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதில்ல. ஏற்கனவே விருது வாங்கியவர்கள் எல்லாம் நல்லவர்கள், சிறந்தவர்கள். இப்போ சிவாஜி கணேசனை வச்சுக்கோங்க, உலகநாயகன் கமல்ஹாசனை வச்சுக்கோங்க, ரஜினிகாந்தை வச்சுக்கோங்க, இன்னும் எவ்வளோ பெரிய நடிகர்கள், சிவகுமாரை வச்சுக்கோங்க, சூர்யா, கார்த்தி, இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் சிறந்த நடிகர்கள்னு நடிப்பு விருதுகள் வாங்கியிருக்காங்கல்ல. இப்போ அதெல்லாம் வந்து 8 பேர் சேர்ந்து செய்த முடிவா? 8 பேர் சேர்ந்து சேர்ந்து முடிவாக இருந்தாலும் அது சரியான முடிவாக தானே இருந்திருக்கு. ஏன்னா இவர்களெல்லாம் விருதுக்குரியவர்கள் தானே. இப்போ இந்த விருதுக்குரியவர்கள் எல்லாம் வந்து ஒரு கிண்டல் பண்ணுற மாதிரி, அதாவது நீங்கள்லாம் தகுதி இல்லாத ஒரு மாதிரி அப்படிங்கிற ஒரு கருத்தும் இந்த விஷாலுடைய கருத்து அறிக்கையில் இருக்குது. இது எனக்கு உடன்பாடாக இல்லை. விருதுகள், அதாவது தேசிய விருதுகள் வந்து ஒரு சார்பாக செய்யப்படுகிறதுங்கிறது உலகம் அறிந்த உண்மை. கட்சி சார்ந்து, அரசியல் சார்ந்து தேசிய விருதுகள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன என்பது அப்பட்டமான உண்மை. அங்கே அநியாயம் நடக்குது, அங்கே சிபாரிசு தேவைப்படுது, அங்கே எல்லாமே பண்ணுறாங்க. போய் ஆட்களை தேடி நீ எனக்கு ஓட்டு போடு, அவங்க உனக்கு போடு அப்படிங்கிற ஒரு கேவலமெல்லாம் அங்கே தேர்வுக்குழுவில் நடக்குது. அதாவது தமிழ்நாட்டில் தேர்வுக்குழுவில் யார் மெம்பர் இல்லைன்னா தமிழ்நாட்டுக்கோ சரியான இது கிடைக்காது, பிரதிநிதித்துவம் கிடைக்காது. பிரதிநிதித்துவம் கிடைச்சாலும் அந்த நடிகர்கள் நடிகர் தேர்வுகளில் அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. இவங்க கொண்டு போனாங்கன்னா பெரும்பான்மையானவர்கள் வந்து அதை மட்டும் தீர்த்து கட்டிடுவாங்க, இது லாயக்கில்லை அப்படின்னு தீர்த்து கட்டிடுவாங்க. அங்கே பெரும்பான்மை தான் ஜெயிக்குது. ஆகவே விஷால் சொல்கிறதுல உண்மையும் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் விருது வாங்கிய பெருமக்களை புண்படுத்துகிற மாதிரியும் இருக்குது. ஆகவே விஷால் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை சொல்லும் போத கொஞ்சம் கவனம் எடுத்து சொன்னால் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த நடிகர்களையெல்லாம் பற்றி பெயர் குறிப்பிட்ட இவர்களை பற்றியெல்லாம் வரல, வேற சிலர் அப்படின்னு சொல்லி இனம் காட்டி பேச முடிந்தால் அதை செய்யணும். ஏன்னா இவர் இந்த அளவுக்கு வர்றாரு, இந்த அளவுக்கு வரும்போத விருதுக்கு உரியவர்கள் அல்ல அப்படின்னு சில பேரை தீர்மானித்து நினைச்சு தானே இவர் சொல்லியிருக்காரு, இந்த பேசியிருக்காரு. அவர்களை நீங்கள் சொல்லலாம்ல. அதை சொல்லியிருந்தா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. சரி, அடுத்து தீபாவளி வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டாங்க. ஆனால் இடையில வந்து இந்த கரூர் சம்பவத்தினால 41 பேர் இறந்து போனதுனால தமிழக வெற்றி கழகம் சார்பில் யாரும் கொண்டாட வேணாம் அப்படின்னு ஒரு அறிக்கை வந்ததாக சிலர் சொன்னாங்க. ஆனால் நான் இருக்கிற சாலிகிராமத்திலேயே தவெக உறுப்பினர்கள் நிறைய பேர் இருக்காங்க. விஜயோட வேலை பார்க்குறவங்கலாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பட்டாசு போட்டு கொளுத்தி அவங்க தீபாவளி கொண்டாடியதை நான் பார்த்தேன். அதனால் இதை வந்து உறுப்பினர்களை வந்து நீங்கள் தீபாவளி கொண்டாடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை. அது ஒரு தனிப்பட்ட ஒரு உரிமை, தனிப்பட்ட உரிமை. அது குடும்பம் சார்ந்தது. ஒரு குடும்பம் சார்ந்த விழாவை நீ எடுக்காத, நீ கொண்டாடாத, மகிழ்ச்சியாக இருக்காத அப்படின்னு சொல்கிறது தலைமை பண்புக்கு அழகல்ல. அது தலைமை பண்புக்கு உரியதல்ல. நீ ஏதாவது ஒரு கருப்பு நாள் ஒரு கருப்பு கொடி ஏற்றிக்க, ஒரு இது பண்ணிக்கோ, கருப்பு சின்னம் அணிஞ்சுக்கோ. தீபாவளியை கொண்டாடாதுன்னா அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கட்டுப்படுத்த சொல்றது அது அநியாயம். யாரோ 41 பேர், யாருடைய காரணம், அந்த சாவுக்கு காரணம் யாரு அதை இன்னும் கண்டுபிடிக்கலை. சாவுக்கு காரணம் விஜய் தான். ஏன்னா அவர் காலதாமதமாக வந்ததுனால தான் இந்த சாவு ஏற்பட்டது அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. அவர் உரிய நேரத்தில் வந்திருந்தாருன்னா அந்த தள்ளு முள்ளு ஏற்பட்டு இருக்காது. ஆகவே அதுக்கு சரியான நேரத்தில் வரலை, வேனுக்கு முன்னே வந்தார் அப்படின்னு சில குற்றச்சாட்டுகள்லாம் சொல்கிறாங்க. ஆகவே நீ கொண்டாடாதே அப்படின்னு சொல்கிறது அது சரியில்லை. அப்புறம் இந்த ஊடகங்கள்லேயே தந்தி ஊடகம் வந்து பக்காவாக ஆதரவு கொடுக்குது விஜய்க்கு. அது அவங்க உரிமை. யாருக்கு ஆதரவு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிறது அவங்களுக்கு உரிமை. அதே நேரத்தில் சன் டிவி அவங்க நேர்மையாக நடக்கிற மாதிரி நடந்துக்கிட்டு இந்த சீரியல்களெல்லாம் அவங்க வேலையில காட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த எதிர்நீச்சல்னு ஒரு சீரியல் வருது. அதில் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த ஒரு கேரக்டர், ஒரு காமெடியன் கேரக்டரை வந்து விஜயா பயன்படுத்தி ஒரு புண்படுத்துகிற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதை புண்படுத்துகிற மாதிரி இல்லை, கிண்டல் பண்ணுற மாதிரி. இந்த தீபாவளி சீரியலில் என்ன, அதுக்கு முதல் நாள் சீரியலில் பார்த்தீங்கன்னா, தளபதி தளபதின்னு சொல்லிட்டு போய் இந்த தஸ்தாவேஜெல்லாம் எடுத்துட்டு வா அப்படின்னு அந்த காமெடி என்ன உள்ளே தள்ளுறாரு அந்த குடும்பத்தில் இருக்கிறவர். அவன் போய் அடிபட்டு உதப்பட்டு கிழிபட்டு வர்றான். இதுதான் தளபதியினுடைய லட்சணமா அப்படிங்கிற மாதிரி டயலாக்லாம் போட்டு அவங்க ஒரு சைடில். ஆக ஒரு கட்சின்னு சொன்னால் இப்படியும் வரும் அப்படியும் வரும். ஆதரவு கொடுக்கறது தந்தினா எதிர்க்கிறது சன் டிவி அவங்க மறைமுகமாக இருக்கிறாங்க. அதே நேரத்தில் விஜயினுடைய பட பாடல்களையும் போடுறாங்க, படங்களையும் போடுறாங்க. அவங்க நியாயமாக நடக்கிற மாதிரி ஒரு பிரமையை ஏற்படுத்துகிறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அடுத்து பிக் பாஸ் இருக்குது பார்த்தீங்களா? பிக் பாஸ் பற்றி பேசக்கூடாதுன்னு தான் இருந்தேன். உலகநாயகன் கமல்ஹாசன் போனதுக்கப்புறம் அந்த பிக் பாஸினுடைய தன்மையே மாறிப்போச்சு. அதாவது இந்த கண்டஸ்டன்ட்னு இருக்காங்கல்ல, அந்த கண்டஸ்டன்ட்ங்கிறவங்க வெளியிலேயே கெட்ட பேரை சம்பாதிச்சவங்க. சில வந்து ஆபாசமாக நடந்து கொண்டவர்கள் இருக்காங்க, அக்கிரமமாக பேசினவங்க இருக்காங்க, போலி வேஷம் போட்டு போலி வேடம் படுத்துறவங்களாம் இருக்காங்க. அவங்களையெல்லாம் இது ப்ராஜெக்ட் பண்ணி, அதாவது அவர்களுக்கெல்லாம் புகழ் சேர்க்கிற மாதிரி இந்த பிக் பாஸ் அமைஞ்சிருக்கு. இது தலைவிதி ஏன்னு சொல்லி தல விஜய் சேதுபதி அதை இது பண்ணி ஹோஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. கேரக்டர் அங்கே உள்ளவர்களுடைய தன்மையானவர்கள் அல்ல, தகுதியானவர்கள் அல்ல. அந்த தகுதியானவர்களை கட்டமைக்கும் பொறுப்பு விஜய் சேதுபதிக்கு வந்திருக்கு. அதுக்காக விஜய் சேதுபதிக்கு ஒரு அனுதாபத்தை தான் சொல்ல முடியும். அவர்னாலே இதை தடுக்க முடியாது. இது வீணான ஒரு முயற்சின்னு தான் நான் கருதுகிறேன். நன்றி. நான் சந்திப்பேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.